சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. நான் முருங்கையில் பப்படம் எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது பப்படங்கள். இந்த வெள்ளாரையில் செய்த பப்படம் பாருங்க மக்கள். இந்த கருவேப்பிலை பப்படம் நான் ஒரு இடமே இப்படி ஐட்டங்களை பார்க்கல, இங்கே தான் பார்க்குறேன். துறிஞ்சா பப்படம் பாருங்க. வெள்ளை யாழ்ப்பாணம் ஒரு ஆரியோட சந்தைக்கு போகிறதுக்கு இடையில பாருங்க இந்த கெட்டபோல் சந்தை கிடக்குந்தா. இந்த கெட்டபோல் சந்தைக்கும் ஆரியோட சந்தைக்கும் இடையில நான் நிற்கிறேன். வேன் நான் இங்கே வந்து நான் சொன்னால் கற்பகம் முந்நூறுரூவா. உங்களுக்கு தேவையானவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வீட்டை வச்சு நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடலாம். பனி ஓலியால் செய்த தொப்பிகள் வந்து இங்கே தொங்க விடப்பட்டிருக்கு. பனை ஓலைச்சேர்வால் வந்து செய்திருக்கு பாருங்க மக்கள். சாயம் எல்லாம் போட்டு இவ்வளோ அழகாக இருக்குன்ற பாருங்க. நம்பர் போட்டு வெளியெல்லாம் போட்டிருக்குறாங்க. உண்மைக்குமே நல்லா இருக்குது இந்த சாரிகளை பார்க்க. சாக்லேட் அடிச்சிருக்காங்க மக்களே, பனம்பழத்தில் அடிச்ச சாக்லேட். இந்த முந்நூறு நானூறு அஞ்சூறு அறநூறு எழுநூறுலேருந்து இருக்கா மக்களே. உள்ளூர் உற்பத்தி யாழ்ப்பாணத்தில் செய்தது தான். ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே அடக்கு இந்த வெயிட், சரியான வெயிட்டாக இருக்குது. மண்ணில் பதப்படுத்தி செய்திருக்கிறாங்க. இது பனங்கட்டி கேக் மக்களை பாருங்கள், பனங்கட்டி கேக் மேலே வேறு லெவலாக இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்கும் பாருங்கள். பாருங்கள் மக்களை, நூற்றி ஐம்பது ரூபாயாம், வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் தண்ணி எடுத்து வச்சு குடிச்சிங்கன்னா வள்ளுவர் இருக்கிறார், ஒவ்வொரு இது செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். அப்துல் கலாம் எண்பது ரூபா பாருங்க. ஃப்ரிட்ஜ் தேவையில்லை, தண்ணி இதில் வச்சு ஒரு இடியப்ப தட்டு இருக்குது பாருங்கள். நீத்துப்பட்டி இருக்குது, நீத்துப்பட்டி ரெண்டு ஐட்டம் இருக்குது பாருங்கள் மக்களே. பதிமூணாம் தேதி தான் இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்குது. பதினஞ்சு முறுக்கு கிட்டே இருக்க போட பெரிய முறுக்கு மக்களே பாருங்கள். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரியோல சந்தையில் நிற்கிறேன். அதாவது ஆரியோல சந்தையிலேருந்து கொஞ்சம் முன்னுக்கு, அதாவது இந்த கெட்டபோல் சந்தை இருக்குது தானே, யாழ்ப்பாணம் ஒரு ஆரியோல சந்தைக்கு போகிறதுக்கு இடையில பாருங்க இந்த கெட்டபோல் சந்தை கிடக்குந்தா. இந்த கெட்டபோல் சந்தைக்கும் ஆரியோல சந்தைக்கும் இடையில நான் நிற்கிறேன். வேன் நான் இங்கே வந்து நான் சொன்னால் இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு வடக்கு மாகாணத்தில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற பனை அபிவிருத்தி சபையால் வந்து ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு கடை ஒன்று திறந்திருக்கிறேன். இங்கே வந்து வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களமும் பனை அபிவிருத்தி சபையும் இணைந்து வந்து இந்த கற்பக கற்பகம் என்று சொல்லி பனைசார் மற்றும் உள்ளூர் கைப்பணி உற்பத்தியாளர்களின் விற்பனை நிலையம்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இங்கே திறந்திருக்கிறேன் பாருங்கள். கற்பகம் பனைசார் மற்றும் உள்ளூர் கைப்பணி உற்பத்திக்கான விற்பனை நிலையம். அதாவது எங்களை யாழ்ப்பாணத்தில் பாரம்பரிய பனை பனை மரத்திலிருந்து செய்த பொருட்களும் மற்றது எங்களோட உள்ளூர் உற்பத்தி பொருட்களும் வந்து இங்கே வந்து விற்பனை செய்யும். இது வந்து இந்த கடை வந்து புதுசாக திறந்துருக்கு. எப்போ திறந்தேன்னு சொன்னால் மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி இந்த கடை திறந்து இருக்குது. இந்த கடைக்கு வாங்க நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் இருக்குன்னு சொல்லி வாங்க நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இந்த பாருங்க பனை அபிவிருத்தி சபை எல்லா ஐட்டம் இருக்குது. பனையில் பனம்பழத்துலேருந்து செய்கிறது ஒடியல் ஐட்டங்கள் சகல ஐட்டம் உள்ளே வந்து இருக்குது.
இந்த ரோடு இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரியோலை சந்திக்கு போகுது. இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போவோம் வாங்கோ. பனி ஓலியால் செய்த தொப்பிகள் வந்து இங்கே தொங்க விடப்பட்டிருக்குது பாருங்கள். அப்படியே இந்த பேக்குகளை பாருங்கள், எல்லாம் பனியோலை விளையாட்டுகள்லாம் உண்மைக்கு பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த மாலையை பாருங்கள், பனி ஓலையாலாம் செஞ்சுருக்கு பாருங்கள். இந்த ஓலையால் செய்த மாலை எப்படி இருக்கும், ஓலைச்சேர்வாலை சரி உண்மையாக ஒரு ரியல் மாலை மாதிரியே இருக்குது. ஏன்னா இந்த பனை ஓலைச்சேர்வாலை வந்து செய்திருக்கு பாருங்கள் மக்கள். சாயம் எல்லாம் போட்டு இவ்வளோ அழகாக இருக்குன்ற பாருங்க. இது என்ன விலை என்ன இந்த மாலை? அறநூறுவாயம் பாருங்கள் மக்கள், அறநூறுவாயம் இந்த மாலை. ம் உள்ளுக்கு நாங்கள் வந்தோம்னு சொன்னால் பாருங்கள், பனம்பழ பானம் இருக்குது, அறுபது ரூபா ஒரு இந்த போத்தில் வந்து அறுபது ரூபா. அப்படி இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்டா இதெல்லாம் வந்து உள்ளூர் உற்பத்தி வந்து இங்கே செய்த சாரி ஐட்டங்கள் பாருங்கள். இங்கேயே இவங்க செய்த சாரி ஐட்டங்கள் ஒவ்வொரு கோட் நம்பர் போட்டு வெளியெல்லாம் போட்டிருக்குறாங்க. உண்மைக்குமே நல்லா இருக்குது இந்த சாரிகளை பார்க்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். இந்த உள்ளேயும் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பெ பெட்ஷீட் ஐட்டங்கள் எல்லாம் உள்ளூர் உற்பத்தி யாழ்ப்பாணத்தில் செய்தது தான். இங்கே டவல் ஐட்டம் இருக்குது பக்கத்தில். எல்லா எல்லா ஐட்டமும் இருக்குது மக்களே. பெட்ஷீட் இருக்குது, துவா இருக்குது, எல்லாம் சிறந்த விலையில் இருக்குது. எல்லாமே இங்கே கரவெட்டி பகுதி, இங்கே யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதி, அங்கே செய்த பொருட்கள் எல்லாம் கைவினை பொருட்கள் தான் பாருங்கள் மக்களே. சிறந்த விலையில் இருக்குது. ஆஞ்சநேயர் சிலை எல்லாம் வந்து முந்நூறுவாயாம் மக்களே பாருங்க. இந்தா முந்நூறுரூவா வரும். முந்நூறுரூவா இந்த சிலை உண்மைக்கு இவ்வளோ லாபம்னு பாருங்க. நல்லா பேக் பண்ணி வச்சு கிடக்கு சார். ஒரு அஞ்சு கிலோ கிட்ட வெயிட் வரும் மக்களை. இது ஒரு அஞ்சு கிலோ வெயிட் வரும். ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. இந்த பாரு முந்நூறுரூவா. உங்களுக்கு தேவையானவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வீட்டை வச்சு நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடலாம். இந்த எல்லாம் இந்த சுண்ணாம்பு கல் மாதிரி வேறு மெட்டீரியல் எல்லாம் போட்டு தான் நல்லா செஞ்சுட்டு வெயிட் மக்களே ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே அடக்கு இந்த வெயிட். சரியான வெயிட்டாக இருக்குது. அஞ்சு கிலோவுக்கு மேலே போட்டு செஞ்சுருக்குறாங்க. அதில் மேலே பார்ப்போம். இந்த அதுகளும் ஏதோ ஒரு ஐட்டம் ஒன்று செஞ்சுருக்கு. இந்த மாதிரி இந்த இதெல்லாம் மாலையில் பாருங்கள் மக்கள். இந்த மண்ணில் இதெல்லாம் மாலை, இதெல்லாம் வந்து கைவினைப் பொருட்கள் தான். மண்ணாலான்னு செஞ்சுருக்குறாங்க. அந்த மண்ணில் பதப்படுத்தி செய்திருக்கிறாங்க. சின்ன சின்ன பொருட்கள், கைவினை பொருட்களை பாருங்கள். கூழ் குடிக்கலாம், கஞ்சி குடிக்கலாம். தண்ணி இதில் வச்சு குடித்தா இந்த அடிக்கிற வெயிலுக்கு மேலே வேறு லெவலாக இருக்குது. நல்லா கூலிங்காக இருக்கும். பாருங்கள் மக்கள். இது பாருங்கள் மக்களை, நூற்றி ஐம்பது ரூபாயாம். வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் தண்ணி எடுத்து வச்சு குடிச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜ் தேவையில்லை, இதுலேயே தண்ணி குடிக்கலாம். எங்களோட பாரம்பரியம், தமிழர்கிட்ட பாரம்பரிய கைவினைப் பொருட்களை பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா. மற்ற இந்த சிவலிங்கங்கள், சிவலிங்கம் சிவலிங்கம் இருக்குது மக்களே. பாருங்கள் மேலே வச்சுருக்குறாங்க. அப்படியே நம்ம கீழே வந்து பார்த்தோம்னு சொன்னால் திருவள்ளுவர் இருக்கிறார். ஒவ்வொரு இது செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். அப்துல் கலாம் எல்லாம் வந்து மண்ணிலான செய்த பொருட்கள் தான் மக்களே. பாருங்கள் தொண்ணூறுரூவா. இல்லை இந்த குசா பாருங்கள் மக்களே, வேறு லெவலில் தண்ணி எடுத்து குடிக்க. இன்னும் வெளியே பாருங்கள், வெளியே பார்த்தா நீங்கள் வாங்கி போடுவீங்க. எண்பது ரூபா. எண்பது ரூபாய்க்கு போய் எடுப்பீங்களா நீங்கள்? மண்ணிலான செய்தது எவ்வளோ கூலிங்காக இருக்கும். தண்ணி எடுத்து நீங்கள் குடிக்கலாம் தான். எவ்வளோ கைக்கு பிடிக்க எப்படி இருக்குது, வடிவாக தண்ணி குடிக்கலாம். வேறு லெவலாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த விலை வந்து எண்பது ரூபா. எண்பது ரூபா பாருங்க. ஃப்ரிட்ஜ் தேவையில்லை, தண்ணி இதில் வச்சு ஒரு குடிச்சிங்கன்னா வேறு லெவலாக தான் இருக்கும் தான். எண்பது ரூபா. அப்படி இந்தியாவில் திரும்பி பார்த்தோம்னு சொன்னால் கைவினை பொருட்களுக்கு பனி ஓலையில் செய்தது. இந்த பாருங்க, இது வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபாயாம். இது வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபாயாம் தான் பனை இதால் செய்திருக்கு, பனி ஓலையால். இந்த எழுநூறுரூவா மேலே இருக்குந்தான், எழுநூறுரூவா. பாருங்கள் மக்களே, பாருங்க மக்களே.
சுலகம் இருக்குது மக்களே. சுலகம் பல்வேறு விலையில் இருக்குது. இந்த சின்ன சைஸ் வெரைட்டியாக இருக்குது, ஒவ்வொரு விலையில் இருக்குது. முந்நூறு, நானூறு, அஞ்சூறு, அறநூறு, எழுநூறுலேருந்து இருக்குதா மக்களை பாருங்கள். தையல் பாக்ஸ்ன்னு சொல்லி ஒரு பெட்டி ஒன்று செஞ்சுருக்குறாங்க. அந்த பாருங்க, இந்த அதான் கைவினை பொருட்கள்லாம் எழுநூறுவாயா மக்களை. இது சுலக பாருங்க, நான் சொன்னேன் முந்நூறு நானூறு. இந்த சின்ன சுலகம் முந்நூறுரூவா, முந்நூறுரூவாயிலேருந்து எண்ணூறுரூவா வரையும் இருக்கா மக்களை. சுலகம் ஒரு சைஸை பொறுத்து நீங்கள் வந்தால் எடுத்து கொள்ளலாம். அப்படி நான் கீழுக்கு வருவோம். பார்த்துக்கிட்டா இங்கே இடியப்ப தட்டு இருக்குது பாருங்கள், அறுபது ரூபாவாம். இங்கே நீத்துப்பட்டி இருக்குது. நீத்துப்பட்டி ரெண்டு ஐட்டம் இருக்குது பாருங்கள் மக்களே. முடிச்சு நீத்துப்பட்டியாம் இருநூறுவா. இது சும்மா நோமல் நீத்துப்பட்டி. நோமல் நீத்துப்பட்டி தொண்ணூறுரூவா பாருங்கள். இது வந்து நோமல் நீத்துப்பட்டி மக்களே, வெறும் தொண்ணூறுரூவா மட்டும்தான். இது வந்து முடிச்சு நீத்துப்பட்டியாம் இருநூறுவா. முடிச்சு நீத்துப்பட்டி இருநூறுவா பாருங்கள், இருநூறுவா. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் எங்களோட சுப்பிரமணிய பாரதியார், அப்படி இந்தியாவில் கிருஷ்ணர்,
படைக்கு ஒரு ஆள் வந்தாருன்னா தான்.
ஆ கிருஷ்ணரை பாருங்கள். கிருஷ்ணர் இருக்கிறார். போத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க ஒரு பிளா நேச்சுரல் பிளாஸ்டிக் போத்தல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது மண்ணால் உண்மைக்குமே களி மண்ணில் செய்த அவர்கள் சுட்டுருக்குறாங்க பாருங்கள், சுட்டு செஞ்சுருக்குறாங்க. தண்ணி எடுத்து குடித்தா அப்படி இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்கும். இதெல்லாம் சரியான விலை குறைவு மக்களே. எல்லாம் நூறுரூவா நூறுரூவா. யானை செஞ்சுருக்காங்க நானூற்றி அறுபது ரூபா யானை. எல்லாம் மண்ணால் செய்யப்பட்டிருக்கு. அப்படியே கீழே பார்ப்போம். கீழே பாருங்க கூட மக்களே, இதுவும் ஒரு கூட தான். எல்லா மக்களும் கைவினை பொருட்கள் தான் இங்கே வந்து இருக்குது பாருங்க. ஆக்கள் எல்லாம் வந்து வாங்கினோம். பதிமூணாம் தேதி தான் இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்குது. தேவையான பொருட்கள் உண்மைக்குமே இந்த விலையில் வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. தமிழரின் வாழ்வோடு ஒட்டி பின்னி பிணைந்த பண்பாட்டை காட்டும் பொருட்களை பாருங்கள். பாரம்பரிய கைவினை பொருட்கள். மக்கள் இதை மறந்து விட்டார்கள், ஆனால் இன்றும் பாரம்பரியம் உயிர்ப்புடன் தான் இருக்கிறது. அப்படி இஞ்சால அடுத்த செக்ஷனுக்கு வருவோம். இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த மேலே பிஎஸ்பி எண்ணெய் வந்து எடுத்து விற்கிறாங்க இவங்க. கீழே பாருங்க, இந்த புழுக்கொடியல் மா இருக்குது மக்களே. அரை கிலோ நானூற்றி எண்பது ரூபா அடிச்சிருக்கு விலை. அரை கிலோ நானூற்றி எண்பது ரூபா. அப்படி இங்கே வந்தால் பாகற்காய் வடகம் பாருங்க, வடகம் இருக்குதுங்க. பாகற்காய் இருநூற்றி அறுபது ரூபா. உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான சாமான் பாருங்க. அப்படியே இந்த கீழே வருவோம். வெள்ளார பப்படமா பாருங்க மக்களே, வெள்ளார பப்படம். இந்த இந்த வெள்ளாரையில் செய்த பப்படமா பாருங்க மக்கள். இந்த வெள்ளாரை பப்படம் உண்மைக்குமே உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமானது. வெள்ளாரை என்பது ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஐட்டம். அதில் ஒரு பப்படம் அடிச்சிருக்கிறாங்க, எப்படி கண்டு பாருங்க. உண்மைக்குமே சூப்பராக தான் இருக்கும் போடாக்கு. அடுத்ததை பாருங்க, குறிஞ்சி பப்படம். இந்த குறிஞ்சா பப்படம் பாருங்க, வெள்ளாரை பப்படம், குறிஞ்சா பப்படம், எல்லா மூலிகையும் வச்சு இவங்க ஐட்டம் அடிச்சிருக்கிறாங்க. வேறு லெவலாக தான் இருக்குது. இந்த அடுத்த பாருங்க, கருவேப்பிலை பப்படம். நான் ஒரு இடமே இப்படி ஐட்டங்களை பார்க்கல, இங்கே தான் பார்க்குறேன். முருங்கையில் பப்படம் எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது பப்படங்கள். இதில் வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. உண்மைக்குமே இது ஒரு ஆயுர்வேத மூலிகை நிறைஞ்ச ஐட்டங்கள். சும்மா அப்பளத்தை நீங்கள் நூறு ரூபாய்க்கு வாங்குற நேரம் இந்த அப்பளத்தை வாங்கிங்கண்டா இதுகளை உண்மைக்குமே உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம் தான். நீங்கள் இலவகை சாப்பிட தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு அப்பளத்தை பொறி சாப்பிட்டீங்கன்னா காணும். கறிவேப்பிலை அப்பளம் இருக்குது மக்களே, மற்றது குறிஞ்சா பப்படம் இருக்குது, வெள்ளாரை அப்ப பப்படம் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது பாருங்க. இப்படி மேலே பார்த்தோம்னா எள்ளுமா இருக்குது. எள்ளுமா வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வந்து பத்து பீஸ் இருக்கான் பாருங்க. உண்மைக்கு ஒரு சத்துள்ள பொருள், கொடுத்தாலும் பயனுள்ளது தான். இந்த வெள்ளாரை சத்துமா இருக்குது பாருங்கள் மக்களே. வெள்ளாரையில் அடிச்சிருக்காங்க, வெள்ளாரை சத்துமா, வெள்ளாரை சத்துமா. அப்படி எஞ்சால வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது பானி பெனாட்டுங்கிட்ட பெனாட் ஐட்டம், பானி பெனாட்டு. இப்படியே கீழே பார்த்தோம்னு சொன்னால் இது மாசி சம்பல் அடிச்சிருக்கிறாங்க மக்களே. அறுநூற்றி ஐம்பது ரூபா இருநூறு கிராம். இது பாம்போஷான்னு சொல்லி ஒரு மாவுண்டு நேச்சர் அடிச்சிருக்கிறாங்க, பாம்போஷா. இது என்னென்ன செய்திருக்குன்னு சொன்னால் புழுக்கொடியல், அரிசி, உளுந்து, பயறு, கடலை, சீனி மக்களை பாரு. புழுக்கொடியல், அரிசி, உளுந்து, பயறு, கடலை, சீனி இவ்வளோ ஐட்டம் சேர்த்து இந்த மா அடிச்சிருக்கிறாங்க பாருங்க. பாம்போஷான்னு சொல்லி இருநூற்றி ஐம்பது கிராம் வந்து இதில் விலை வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. மேலே ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஏதோ அடிச்சிருக்கிறாங்க போல, அது பார்ப்போம். என்ன சாக்லேட் அடிச்சிருக்காங்க மக்களே, பனம்பழத்தில் அடிச்ச சாக்லேட். இந்த பனம்பழ பானி எடுத்து சாக்லேட் அடிச்சிருக்காங்க. இந்த இப்போ இந்தியாவில் பார்த்தோம்னா அடுத்தது அது பனங்காட்டி கேக் மக்களை பாருங்கள். பனங்காட்டி கேக், பனங்காட்டி கேக் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது கூட. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அதோட விலை வந்து இந்த இவ்வளோ முடல் அடிச்சுக்க பாருங்கள் பனங்காட்டி கேக். அது பனம்பழ ஏம் மக்களை பாருங்கள். பனம்பழ ஏம் நானூறு கிராம் வந்து அஞ்சூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். அப்படி பார்த்தீங்கன்னா பெனாட்டு இது நானூற்றி இருபது ரூபா, இருநூற்றம்பது ரூபா பெனாட்டு. இப்போ எல்லாம் சீசன் இல்லை மக்களே. ஆனால் இங்கே வந்த எல்லாம் வந்து தயார் நிலையில் வச்சிருக்கணும். வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் தேவையான ஐட்டங்களை உங்களுக்கு. அடுத்த பாப்போம் இங்கே சத்துமான்றது சரஸ்வதி, சரஸ்வதி தயாரிப்புகள் சத்துமா. இந்த விலை வந்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா மக்களே பாருங்கள். இது வந்து உரும்பிராய் வடக்கில் வந்து இவங்க செய்கிறாங்க. அதை இங்கே வந்து கொள்வன செய்து இவங்க விற்கிறாங்க. இது ஒரு சத்துமா தான். இப்போ பார்த்தீங்கன்னா சரக்கு தூள் இருக்குது, கலரை பாருங்க. உள்ளீடுகள் மல்லி, மிளகாய், சீரகம், மஞ்சள், கடுகு இவ்வளோ ஐட்டம் கூட ஒரு சரக்கு தூள் அடிச்சிருக்கிறாங்க. எல்லாம் சரியான விலை குறைவாக தான் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மல்லி கோப்பி எண்பது ரூபா. இந்த சின்ன பேக்கெட் எண்பது ரூபா. போட்டல்லையும் இருக்குது மல்லி கோப்பி, இது அஞ்சூற்றி முப்பது ரூபா. மிளகாத்தூளும் இருக்கா மக்கள் பாருங்கள். அப்படி அவங்க பின்னுக்கு போய் பார்ப்போம். வேறு லெவலாக தான் கிடக்கு. எல்லாமே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. எல்லாம் பனியில் செய்த பனி ஓலையில் செய்த கைவினைப் பொருட்கள் மக்களை பாருங்கள். கடையை பார்க்கவே ஒரு சோலையாக தான் கிடக்கு. இந்த பைட் செஞ்சுருக்காங்க முந்நூற்றி அறுபது ரூபா. தட்டை வடை இருக்குது மக்களை, இதை பருத்துறை வடைன்னு சொல்லுவாங்க. இந்த வடை வாங்க இருநூற்றி அறுபது ரூபா. சரியான லாபம், பெரிய வடையாக தான் கிடக்கு. இங்கே ஃபுல்லாக அந்த ஐட்டம் தான் இருக்குது பாருங்கள். முறுக்கை பாருங்கள் மக்களே, முறுக்கு இந்த பெருசாக பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு. முந்நூறுரூவா மக்களே, வேறு லெவல். பதினஞ்சு முறுக்கு கிட்டே இருக்க போட பெரிய முறுக்கு மக்களே பாருங்கள்.
என்ன நூடுல்ஸ் நூடுல்ஸ் மாதிரி இருக்குது. ஏதோ அது ஒரு நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்குது. என்ன ஐட்டம்? முறுக்கு முறுக்கு மக்களே பாருங்க, அது ஒரு வித்தியாசமாக தான் செஞ்சுருக்குறாங்க. நன்றி மக்களை. பார்த்தீங்களா உங்களுக்கு என்னென்ன ஐட்டங்கள் இருக்காண்டு. நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னால் இங்கே வந்து எங்களோட உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வாங்கி அனுப்பலாம். உண்மைக்கும் ஒரு சிறப்பாகவும் தரமாகவும் இருக்கிறது. எங்களோட பாரம்பரியத்தை எடுத்து காட்டுற மாதிரி இப்படியான பொருட்கள் வந்து காலப்போக்கில் அருகி கொண்டு போகிறது. ஆனால் இதை கட்டி எழுப்புகிற நோக்காக எங்களை பனசார் மற்றும் உள்ளூர் உற்பத்தி கைப்பணி உற்பத்தியாளர்கள் வந்து மிக சிறந்த வினைத்திறனுடன் இவ்வாறான வேலை திட்டங்களை செய்து வருகிறார்கள். அதற்கு மிக ஒரு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.